ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வசந்த பஞ்சமி தேதி மற்றும் நேரம், இந்த நாள்ல எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை பார்க்கலாம். தை மாதத்தில் வளர்ப்பிறையில் வரக்கூடிய பஞ்சமியை வசந்த பஞ்சமி என்றும் சிறப்புக்குரிய நாளாக கொண்டாடுகிறோம். வசந்த பஞ்சமி அன்று வட மாநிலங்களில் மிகவும் சிறப்பாக வழிபாடு செய்வார்கள். சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்காக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் உள்ளது. மாணவர்கள், கலைஞர்கள், அறிவு சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் அவசியம் இந்த நாளில் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். மாதந்தோறும் இரண்டு முறை பஞ்சமி திதி வந்தாலும் இந்த நாளை மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக, வசந்த காலத்தின் துவக்கமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறோம். இது பொதுவாக ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நாளில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்யலாம். கல்வி, ஞானம், கலைகளின் கடவுளான சரஸ்வதி தேவியின் அவதார தினம் ஆகும். அதனாலேயே இதை சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி என பல பெயர்கள் இருக்கிறது. தீபாவளி என்பது மகாலட்சுமியை கொண்டாடும் பண்டிகையாகும். அதே போல் நவராத்திரி என்பது துர்க்கையை கொண்டாடும் பண்டிகையாகும். அதே போலதான் வசந்த பஞ்சமி என்பது சரஸ்வதி தேவியை கொண்டாடப்படும் நாளாகும். இந்த ஆண்டு வசந்த பஞ்சமி பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதி பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு துவங்கி பிப்ரவரி மூணாம் தேதி காலை பத்து பன்னிரண்டு மணி வரை பஞ்சமி தேதி உள்ளது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, உயர் பதவி, தலைமை பதவி, அரசு வேலை ஆகியவற்றுக்கு காரணமானவர் சூரிய பகவான். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் பஞ்சமி திதி இணைந்து வருவது மிகவும் சிறப்பானதாகும். வசந்த பஞ்சமி அன்று காலை ஒன்பது பதினாலு முதல் பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரையிலும் நேரத்திலும் சரஸ்வதிக்கான பூஜைகள் செய்யலாம். பல கல்வி நிறுவனங்களில் வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி பூஜை நடத்தப்படும். குழந்தைகளுக்கு கல்வியை துவங்குவதற்கான வித்யாரம்பம் நிகழ்வும் நடத்தப்பட்டு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையும் நடத்தப்படும். இந்த நாளில் சரஸ்வதியை வழிபட்டால் ஞானம், அறிவு, கல்வியில் வெற்றி அடைவார்கள் என்பது நம்பிக்கை. புதிய கலைகள், பயிற்சிகளை துவங்க நினைப்பவர்கள் இந்த நாளில் துவங்கலாம். உயர்கல்விக்கான முயற்சிகள் இந்த நாளில் துவங்கலாம். வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் நிற உடை அணிந்து கொள்வது நல்லது. மஞ்சள் அன்பு, செல்வ வளம், தூய்மை ஆகியவற்றை குறிப்பதாகும். சரஸ்வதி தேவியின் சிலையை வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரித்து பிரசாதமாக கேசரி செய்து படைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
மாணவர்கள் தங்களின் புத்தகங்களை, பேனாக்களை சரஸ்வதி தாயார் படத்திற்கு அருகில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாளில் வட மாநிலங்களில் பட்டம் விடும் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த போட்டியில் அனைத்து வயதினரும் கலந்து கொள்வது வழக்கமாக இருக்கிறது. இந்த நாளில் வாராகி அம்மனையும் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக மாலை ஆறு மணிக்கு மேல் வாராகி அம்மனுக்குரிய பூஜைகள் செய்யலாம் அல்லது வாராகி அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வரலாம். வாராகி அன்னைக்கு பச்சை கற்பூரம் கலந்த பால் வைக்கலாம். தோலுடன் கூடிய உளுந்த வடை, வெண்ணெய் சேர்த்த தயிர் சாதம், சக்கரவள்ளி கிழங்கு, எள்ளுருண்டை இவற்றை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டு வந்தாலே சிறப்பான பலன்களை தருவாள் வாராகி அன்னை. வீட்டில் பூஜை முடிந்தவுடன் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய வாராகி அன்னையை தரிசனம் செய்து விரலி மஞ்சள் மாலை சமர்ப்பித்து தேங்காயில் விளக்கேற்றி வழிபாட்டை நிறைவு செய்யலாம். இதன்படி தொடர்ந்து ஐந்து பஞ்சமிகளில் வாராகியை வழிபாடு செய்து வர கேட்ட வரங்களை அள்ளி தருவாள் அன்னை. இந்த நாளில் நம்மால் இயன்ற அளவு அன்னதானம் செய்யலாம். பானக்கம், நீர்மோர் வழங்கலாம். இவற்றையும் செய்திட வாழ்வை குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் ஆக்குவாள் வாராகி அன்னை. இவள் விஷ்ணுவின் அம்சமாக திகழ்வதால் பாண்டவர்களை துன்பத்திலிருந்து விடுவித்தது போல் நம்மை துன்பங்களிலிருந்து விடுபட செய்வாள். எதிரிகளிடமிருந்து நம்மை காக்கும் வாராகி வழிபாடு சால சிறந்ததாகும். இந்த நாளில் சரஸ்வதி தாயாரையும் வாராகி அன்னையும் வழிபாடு செய்ய வேண்டும். சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்கான மிகவும் முக்கியமான வசந்த பஞ்சமி நாளாகும். இந்த நாளை அனைவரும் தவறவிடாதீர்கள். மிகவும் முக்கியமான நாளாகும். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.